ஆவி. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து பேயும் ஆவி ஆத்மா இது எல்லாமே வந்து ஒண்ணுதான் இவ்வளோ நாள் நினைச்சிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ ஆவியை பத்தி கேட்குறேன் சார்.
ஆவின்றதுமா நல்ல ஆவி இருக்குது, கெட்ட ஆவி இருக்குது.
ஓகே.
மனுஷனில் எத்தனை பேர் ரெண்டு குணம் உள்ளவங்க இருக்காங்க? யார் யார்?
எல்லாருக்குமே இருக்கு சார்.
நல்ல குணம் இருக்குது, கெட்ட குணமும் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது.
ஆமா ஆமா, எல்லாருக்குமே இருக்கு.
இதை ரொம்ப கெட்ட குணம் உள்ளவங்க ஒரு என்ன பண்ணுவோம் நம்ம? அவனை வந்து ரவுடி சொல்லுவோம், எல்லாம் அடித்து பிடிச்சி இது பண்ணுறான்னா அவனை வந்து ஒரு கெட்ட மனிதன், இவன் கூட போனால் எந்த ஒரு விஷயத்தையும் இவன் நல்லது செய்ய மாட்டான் அப்படின்றது.
ஆமா. ம் ம்
அவன் அந்த மாதிரி அவன் பிறந்த அந்த ஆத்மா ஆவி ஆயிட்டானா அவன் என்ன வேலையை செய்வான்?
ம் ம்.
இறந்தும் அதுதான் செய்வான்.
ஓகே.
அதுவும் இந்த துஷ்ட மரணம் அடைஞ்சவங்களும் ஆவியாக சுற்றுவாங்க.
ம் ம்.
நல்ல மரணம் அடைஞ்சவங்க மேலே போயிடுவாங்க.
ஓகே.
ஓகேவாம்மா நான் சொல்கிறது?
புரியுது.
இதில் வந்து நீங்கள் வந்து பொதுவாக பார்த்துக்குங்க, அந்த கெட்ட மரணம் எப்படி நடக்குதுன்னா விபத்து எடுத்துக்கலாம்.
ஆ.
அடுத்தது சூசைட்.
ஆ.
விபத்துன்றது இயற்கை பேரிடர், ஆக்சிடென்ட் எல்லாமே.
ம் ம்.
அடுத்தது சூசைட், தன்னை தானே தன்னை இது பண்ணிக்கிறது, வருத்திக்கிறது.
வருத்திக்கிறது.
இது இந்த இந்த ரெண்டு இறப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவி துஷ்டாவியாக தான் இருக்கும்.
ஓகே.
அதில் நல்ல ஆவியும் இருக்குது, நல்ல ஆவியும் இருக்குது.
ம் ம் ம்.
ஒரு சிலவங்க இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனிதர்கள் மாதிரி குணம் மாதிரி தான். இதில் இந்த பேய்களும் வந்து என்ன பண்ணும், அந்த ஆவியை வந்து ஃப்ரெண்ட் பிடிக்கும். ஃப்ரெண்டு பிடிக்கணும்னா நீ வா என் கூட வா, உனக்கு நான் நிறையா தரேன் அப்படின்ற அந்த, அதனால தான் அந்த ஆவிகளை வந்து பொதுவாக வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம பதினாறு நாள் சுத்தமாக, உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, இறந்தவங்க வீட்டில் எப்படி எப்படி பண்ணணும், தண்ணி வைக்கணும், விளக்கேற்றணும்.
ம். ம். ஆமா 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 ஆமா. ஆ ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏன்னா இதெல்லாம் அந்த ஆவிகள் வராமல் இருக்கிறதுக்கு தான்.
ஓகே.
துஷ்ட சக் துஷ்ட சக்திகள் வந்து அந்த ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஆத்மா இறக்குதுன்னா, ஒருத்தவங்க இறக்குறாங்கன்னா அந்த ஆவியை வந்து கரெக்டாக பிடிக்கிறதுக்கு தான் இதுங்க வரும் பேய்ங்க.
ம்.
சரி இவங்களை நம்ம கூட சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்க அந்த உலகத்தில் இட்டுன்னு போயிடும்.
ம்.
நான் சொல்கிறது புரியுதுங்கம்மா? அதை வந்து இப்போ எங்க எங்களை மாதிரி மாந்திரிகர்கள்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆவியை கூட ஏவல் விடுவாங்க.
புரியுது புரியுது. ம் ம்.
இந்த பொண்ணை போய் பிடி, இந்த பொண்ணை ஆசை ஒருத்தவங்களை இது பண்ணணும்னா இந்த பெண்ணை பிடிச்சிட்டு ஒரு குடும்பத்தை கெடுக்கணும்னா அது தவறு, நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த மாதிரிலாம் நிறையா பேர் பண்ணுவாங்க.
புரியுது. ம்.
இப்போ நம்ம நம்ம வர்றது எல்லாமே நல்லது பண்ணுறதுக்கு தான். நம்ம நம்மளுக்கு தான் தெரியுமாம்மா கெட்டது பண்ணால் என்ன நடக்கும்.
ம்.
இப்போ நான்லாம் இவ்வளோ தெய்வ சக்தி இருக்குன்னா எனக்கு தெரியும் போகிற இடம் என்ன. கரெக்டாம்மா? ஞானம் வந்து சின்ன வயசில் இப்போ தெய்வத்திட்ட இருக்கிறோன்னும் போது நம்ம அதனோட ஞானம் நம்மளுக்கு தெரியுது.
கரெக்ட்டு.
இதை ஒருத்தனை பண்ணால் இது பாவம், இதை செய்யக்கூடாது, இதுதான் நம்மளுக்கு நம்ம சொன்னது.
ம்.
நீ நான் உலகம் ஃபுல்லாக பார்க்குறேன் போகிற வரேன்னா அவங்கவுங்க பிரச்சனையும் சரி பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ம். புரியுது.
இந்த ஆவி அதே தான், கெட்ட ஆவி நல்ல ஆவி. நல்ல ஆவிகளை இறந்தவங்க வருவாங்க, இறந்தவங்க வருவாங்க, நம்ம குடும்பத்தை பாதுகாப்பாங்க.
ம். ம்.
இவங்கெல்லாம் நல்ல ஆவி. இவங்க வந்து நம்ம முன்னோர்கள் அதெல்லாம் சொல்கிறது அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம்ன்றது என்ன, நம்ம அவங்களுக்கு கொடுக்குற உணவு எள்ளு அரிசி பிண்டம், அதுதான் அவங்களுக்கு, அதுதான் உணவு.
ம். ம். ஓகே. ம்.